வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, திருப்பத்தூர் பெருமாளுக்கு அரோர, குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கருப்பு சாபன் அணைய என துவங்கும் திருப்புத்தூர் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருப்புத்தூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனத்த தான தனன தனதன தனத்த தான தனன தனதன தனத்த தான தனன தனதன தனதான. கருப்பு சாபன் அணைய இளைஞர்கள் பிரமிக்க காதல் உலவு நெடுகிய கடைக்கண் பார்வை இனிய வனிதையர் தனபாரம் தனபாரம் களிற்று கோடு கலசம் மலிநவ மணிச்ச போடை வனஜ நறுமலர் கனத்து பாளை முறிய வருநிகர் இளநீர் போல் பொறுப்பைச் சாடும் வலியை உடையன அறச்சற்றான இடையை நலிவன புதுக்கச்சார வடமொடு அடர்வன என நாளும் நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்டாள உரைசை இழி தொழில் பொகட்டு எப்போது சரிய கிரியை செய்து உயிர் வாழ்வேன் முருகா. இருட்டு பாரில் மரளி தனதுடல் பதைக்க கால் கோடு உதை செய்து அவன் விழ எயில் துப் ஓவி அமரர் உடல் அவர் தலை மாலை எழுப்பு கோவை அணியும் அவர் மிக அதிர்த்து காளி வெறுவ நொடியினில் எதிர்த்திட்டாடும் வைர பைரவர் நவநீத நவநீத திருட்டு பாணி இடப முதுகிடை சமுக்கிட்டேறி அதிர வருபவர் செலுத்து பூதம் அலகை இலகிய படையாளி செடைக்குள் பூளை மதியம் இதழிவள் எருக்கு சூடி குமர வயலியல் திருப்புத்தூரில் மருவி உரை தரு பெருமாளே. நவநீத திருட்டு பாணி இடப முதுகிடை சமுக்கிட்டேறி அதிர வருபவர் செலுத்து பூதம் அலகை இலகிய படையாளி செடைக்குள் பூளை மதியம் இதழிவள் எருக்கு சூடி குமர வயலியல் திருப்புத்தூரில் மருவி உரைதரு பெருமாளே. நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்டாள உரைசை இழி தொழில் புகட்டு எப்போது சரிய கிரியை செய்து உயிர் வாழ்வேன். முருகா, நாளும் புகழ்ச்சி பாடல் அடிமை அவரவர் பிரியப்பட்டாள உரைசை இழிதொழில் புகட்டு எப்போது சரியகிரி செய்து உயிர்வாழ்வேன் முருகா. இருட்டுப்பாரில் மறை தனதுடல் பதைக்க கால்கொடு உதை செய்து அவன் விழ எயில் துப்பு ஓவி அமரர் உடல் அவர் தலைமாலை எழுப்பு கோவை அணியும் அவர் மிக அதிர்த்து காழி வெறுவ நொடியில் எதிர்த்திட்டாடும் வைர பைரவர் நவநீத திருட்டு பாணி இடவ முதுகிடை சமுக்கிட்டு ஏறி அதிர வருபவர் செலுத்து பூதம் அழகை இலகிய படையாழி செடைக்குள் பூளை மதியம் இதழி வெள் எருக்கு சூடி குமர வயலியல் திருப்புத்தூரில் மருவி உரைதரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியப்பனின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.